அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது எந்த மாதிரியான கமெண்ட்னாக்கா, என்கிட்ட பழகிட்டு இருந்த நபர் திடீர்னு வேற ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்கக்கிட்டேருந்து பிரியணும், என்கிட்ட திரும்ப வரணும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப கொடுமையான ஒன்று. நல்லா பழகிட்டு இருந்த ஒரு நபர் வந்து திடீர்னு நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கனாக்கா அது ரொம்ப கஷ்டமான ஒரு, ஒவ்வொரு நொடியும் அவங்களுக்கு கஷ்டமாக தான் எடுக்க வேண்டியிருக்கும். யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. இதில் ரொம்ப பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரிஞ்சு தனியாக வாழ்ந்தால் பரவாயில்ல, அவங்க வேற ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பிக்கும் போது தான் மன உளைச்சல் அதிகமாகி ரொம்ப கஷ்டத்துக்குள்ளே போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்கு அவங்களுக்கு எதுவுமே தோணாது லைஃப்பில், அந்த அளவுக்கு பண்ணி விட்டுரும் இந்த மாதிரியான சம்பவங்கள். இதற்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மந்திரங்கள் இருக்குது, யந்திரங்கள் இருக்குது, அது நாங்கள் பதிவாக பதிவு போடலாம். பட் வந்து இதுக்கு வந்து நீங்கள் நிரந்தர தீர்வு வேணும்னாக்கா நான் சொல்கிற மாதிரி ஒரு எந்திரத்தை வரையணும். நீங்கள் வரைஞ்சிட்டு அதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களை விட்டு பிரிந்து போன நபர் அவர் எங்கே இருந்தாலும் சரி, யார்கிட்ட பழகிட்டு இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்டேருந்து அவங்கள விட்டுட்டு பிரிஞ்சு உங்ககிட்டே திரும்ப வந்துடுவாங்க. அந்த மாதிரி பண்ணி விட்டுரும் இந்த முறை. இதற்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பென்னாக இருந்தால் போதும். இந்த இரண்டு பொருட்களை வச்சு நீங்கள் ஈஸியாக ஒருத்தரை உங்களை விட்டு பிரிஞ்ச நபர் அவங்க யார்கிட்ட பழகிட்டு இருந்தாலும் சரி, அவங்கள விட்டு பிரிஞ்சுட்டு மறுபடியும் உங்ககிட்டயே வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு செஞ்சு விட்டுரும். ஒரு வாட்டி பண்ணாலே போதும், மறுபடியும் மறுபடியும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தேவைப்பட்டால் அவசியம் இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான ஒரு எந்திரம், அதே சமயத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஒரு முறை பண்ணாலும் பண்ணலாம், பண்ணாலே போதும். ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். ஒன்று இது யார் பாதிக்கப்பட்ட நபரோ அவர்கள் இந்த முறையை கையாளலாம். ரகசியம் காக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளியே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. சொன்னால் பலன் போயிடும். மறுபடியும் அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் யாருக்காவது இந்த பதிவை பார்த்து சக்ஸஸ் ஆச்சுன்னா கமெண்ட்டே பண்ணாதீங்க, சைலண்ட்டாக விட்டுருங்க. இப்போ இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஒரே பேப்பர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பக்கத்தில் 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடில் இந்த பக்கத்தில் ஒரு 6 கட்டங்கள் வர மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. முதல்ல இந்த பாக்ஸை நம்ம ஃபில்அப் பண்ண போகிறோம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு 111 போடுங்க. அப்புறம் இங்கே 222, இங்கே 333, இங்கே 444, இங்கே 555, இங்கே 666. இப்போ இந்த மாதிரி இந்த எந்திரம் ஃபில் பண்ணுறோம் நம்ம. இதில் வந்து எதுவுமே எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. 786 இல்லை பேர்களோ எதுவுமே எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ பக்கத்தில் இருக்கிற எந்திரம் தான் ரொம்ப முக்கியமானது. இங்கே தான் உங்களுக்கு விஷயமே இருக்குது. இப்போ இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் ஃபில் பண்ணி காமிக்கிறேன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு 1001 போடுங்க. இங்கே வந்து 2002, இங்கே 3003, இங்கே 4004, இங்கே 5005, இங்கே 6006. இப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடித்த அப்புறம் உங்களுக்கு துரோகம் பண்ணி போன நபர், உங்ககிட்ட திரும்ப வராமல் உங்களை கஷ்டப்படுத்துகிற நபர் யாரோ அவருடைய பேரை முதல்ல இந்த இடத்துல போடுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்களுடைய பேரை ஃபஸ்ட்டு இங்கே போடுங்க. அதுக்கு கீழே உங்கள் பேர் போடுங்க, போதும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அது உங்களை விட்டு பிரிந்து போன நபருடைய பேர் ஃபஸ்ட்டு இங்கே போடணும். வெறும் பேர் மாத்திரம் போட்டால் போதும். உங்களுடைய பேர் கீழே போடுங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். பண்ணி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இதை வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரொம்பலாம் ஃபோல்டு பண்ண வேணாம், ஒரு 2-3 மடிப்பு மடித்தா போதும். ஃபோல்டு பண்ணி இப்படி பண்ணிவிட்டு மெழுகுவத்தி இருந்தால் மெழுகுவத்தியில் எரிச்சிருங்க, இல்லைன்னா மேட்ச் பாக்ஸ் மூலமாக மேட்ச் பாக்ஸில் எரிச்சிடணும் இதை ஃபுல்லாக. இதை எரிச்சிட்டு சாம்பலை ஏதாவது மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிருங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண வேண்டிய இல்லை. ரொம்ப சிம்பிளான ஒரு முறை இது. 2 நிமிஷம் தான் ஆகும் உங்களுக்கு. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனா, இது வரைகிறதுக்கு 2-3 நிமிஷம் தான் ஆகும். ஒரு மேட்ச் பாக்ஸில் எரிச்சிடுங்க, அவ்வளோதான். எங்கே வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம், வீட்டில் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எங்கே வேணும்னாலும் நீங்கள் உட்காந்து பண்ணலாம். சாம்பலை சேகரிங்க, அங்கேயே புதைச்சிருங்க. இம்மிடியட் பலன் தரக்கூடிய அற்புதமான முறை. ஒரு எந்திரம் நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரைஞ்ச எந்திரம் வந்து அவங்கள விட்டு பிரித்து உங்ககிட்ட கொண்டு வரக்கூடியது இந்த எந்திரம். இதை மறுபடியும் உங்ககிட்ட வந்து சேர்த்து உங்ககிட்ட அன்பாக இருக்க வைக்கக்கூடிய ஒரு எந்திரம் இது. இது பிரிக்கக்கூடியது, இது சேர்க்கக்கூடியது. பேர்கள் மாத்திரம் நாங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக போட்டு எரிச்சிட்டிங்கனாக்கா உடனடி பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.